நண்பர்களே, 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வற்புறுத்தி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே பொன்பாண்டியன் என்பவர் தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை ஆணையத்தின் மூலமாக தகவலை கேட்டு பெற்றிருப்பதாகவும், அந்த தகவலிலே 10.5 விழுக்காடை காட்டிலும் அதிக அளவு இடஒதுக்கீட்டினுடைய பயன்களை வன்னியர்கள் அனுபவித்து வருகிறார்கள் என்கிற ஒரு தகவலை குறிப்பிட்டிருக்கிறது. இது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் ஐயா அவர்களும் விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். தமிழக அரசு கொடுத்திருக்கிற தகவல் சரியான தகவல் அல்ல. தகவல் ஆணையத்தின் மூலமாக பெறப்பட்டிருக்கிற தகவலும் சரியான தகவல் அல்ல. இது ஒரு மோசடி, பித்தலாட்டத்தனமான சில தகவல்களை கொடுத்திருக்கிறார்கள். அனைத்து துறைகளிலும் வன்னியர்கள் இடஒதுக்கீட்டினுடைய பயனை முழுமையாக அனுபவிக்கவில்லை என்பதுதான் உண்மையான விவகாரம். அது மாத்திரமல்ல, 10.5 விழுக்காடு அதிமுக அரசு காலத்திலே போராடி பெற்ற ஒரு உரிமையை திராவிட முன்னேற்ற கழக அரசு பெற்றுத் தருவதாக அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் அதே நேரத்திலே நீதிமன்றம் சொல்லிய வழிகாட்டு நெறிமுறைகளின் மூலமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலின் அரசு இதை செய்திருக்க முடியும். ஆனால் உண்மையிலேயே அவர்களுக்கு மனது இல்லை என்கிற அடிப்படையிலே தான் இப்படிப்பட்ட ஒரு தகவல் வந்திருக்கிறது. இது குறித்து திமுக இதனுடைய பின்னணியில் இல்லை என்று நாம் நினைத்து கொண்டிருந்த வேளையிலே தர்மபுரியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில் பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது என்பது போல ஒரு தகவலை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இந்த 10.5 விழுக்காடை மருத்துவர் ஐயா அவர்களும் Anbumani ராமதாஸ் அவர்களும் போராடி பெற்று வருகிற இந்த சூழ்நிலையிலே இது பொருளற்றதாக மாறிவிட்டது. 10.5க்கு மேலாக வன்னியர்கள் இடஒதுக்கீட்டினுடைய பயனை அனுபவித்து வருகிறார்கள் என்று சொல்லி குளத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பு போல செந்திலினுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஆக உண்மையிலேயே செந்தில் தான் இந்த அறிக்கையை அல்லது இந்த தகவலை கொடுத்திருக்கிறாரா அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் பின்னணியிலே இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சந்தேகப்படாமல் இருக்க முடியாது. ஸ்டாலின் அரசை சந்தேகப்படாமல் இருக்க முடியாது. 10.5 விழுக்காடை திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்திருக்க முடியும். இது ஏற்கனவே சட்டப்பேரவையிலே தீர்மானமாக நிறைவேற்றப்பட்ட ஒன்று. இன்றைக்கு வன்னியர்களுக்கு எதிராக ஒரு பெரிய குழுவினரை உருவாக்கி பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டு அதனுடைய பயனை அனுபவிக்கும் நோக்கத்திலே தான் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களை நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைத்தது.
நீதிமன்றம் ஒழுங்கான முறையிலே தரவுகளை கொண்டு இடஒதுக்கீடுகளை அமையுங்கள் என்று சொன்னதற்கு பிறகும் அதை செய்யாமல் காலம் தாழ்த்தி ஆணையம் போட்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆணையத்தினுடைய அறிக்கை வந்ததற்கு பிறகு நாம் செய்கிறோம் என்று சொன்னார்கள். அதைவிட ஒருபடி மேலாக போய் கடந்த முறை வந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை நான் பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் 15 விழுக்காடு என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். முதலிலே 10.5 விழுக்காடு என்று வருகிற பொழுது ஒரு பிரச்சனையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வன்னியர்களுடைய ஆரம்பகால போராட்டம், நீண்டகால போராட்டம் 20% தனி இட ஒதுக்கீடு தான். அப்பொழுது கலைஞர் அவர்கள் அந்த 20% இடஒதுக்கீட்டை பெரிய போராட்டத்திற்கு பிறகு தருவதாக ஒத்துக்கொண்டார். அப்போ பேச்சுவார்த்தை நடந்தது. மருத்துவர் ஐயா அவர்கள் குழுவினர்களுடன் பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த குழுவிலே கூட நான் இடம்பெற்றிருந்தேன். அப்போ அந்த குழுவிலே பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது 20% உங்கள் தனி ஒரு சமுதாயத்துக்கு தூக்கி கொடுத்து விட்டால் பிரச்சனை பெரிதாகிவிடுமே, அதனாலே 500 1000 என்று இருக்கக்கூடிய சமூகங்களை சேர்த்து கொடுக்கும் பொழுது அதிலே மிகப்பெரிய அளவிற்கு எதிர்ப்பு இருக்காது என்று கலைஞர் சொன்னதற்கு பிறகுதான் அப்பொழுது அவருக்கு ஆலோசகராக செயலாளராக குகன் போன்ற IAS அதிகாரிகளும் உடன் இருந்தார்கள். அப்போ பாமக தரப்பிலும் வன்னிய சங்க தரப்பிலும் எந்தெந்த சமுதாயங்களை இந்த 20% இடஒதுக்கீட்டிலே சேர்க்கலாம் என்கிற அடிப்படையிலே அவருக்கு சில சமூகங்களுடைய எண்ணிக்கையை பாமக தரப்பிலும் வன்னிய சங்க தரப்பிலும் வழங்கப்பட்டது. அதை கலைஞர் பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் அறிவிப்பு வெளியாகிற பொழுது நூற்றுக்கணக்கான சமுதாயங்களை இணைத்து அந்த 20% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு பொருளற்றதாக மாற்றிவிட்டார். உரிய பலன் கிடைக்கவில்லை. இதுதான் பிரச்சனையாக இருந்த பொழுது 10.5 விழுக்காடு என்று 5 விழுக்காடு என்று அதிமுக அரசு சட்டம் நிறைவேற்றி கொடுத்தது. ஆனால் மருத்துவர் ஐயாவுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால் 15 விழுக்காடுக்கு குறையாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் 10.5 அவர்கள் நிராகரித்தார்கள். பிரச்சனை பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிற பொழுதே 10.5 கூடாது என்று சொல்லி அது 13 15 என்று சொல்லி வந்து கொண்டிருக்கிற பொழுது ஐயா அவர்கள் கோபக்கணலின் காரணமாக தனியிட ஒதுக்கீடு குறைந்தபட்சம் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு தனிப்பெரும் சமுதாயம், அந்த சமுதாயத்திற்கு கல்வி வேலை வாய்ப்புகளில் உரிய இடஒதுக்கீட்டை வழங்காமல் இன்றைக்கு இந்த அரசு நாசம் செய்து கொண்டிருக்கிறது. கடந்த 50-60 ஆண்டுகளுக்கு மேலாக, நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த சமுதாயம், இந்த தமிழகத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய சமுதாயம், உழைக்கக்கூடிய சமுதாயம், விவசாயம் செய்யக்கூடிய சமுதாயம் கொஞ்சம் கூட மேலே வெளியே வர முடியாமல் விளிம்பு நிலை மக்களாகவே இருந்து கொண்டிருக்கிறார்களே என்று வருத்தப்பட்டவர்கள், போராடியவர்கள். இதன் காரணமாக துப்பாக்கி சூடு நடந்தன.
பல உயிர்கள் பலியாகின, பல போராட்டங்கள் நடந்தன. அதற்கு பிறகு பெற்ற உரிமைதான் இது இடஒதுக்கீடு போராட்டம். ஏதோ இவர்கள் ஏதோ மருத்துவர் ஐயாவும் Anbumani ராமதாசும் அவர்களுடைய குடும்பம் பயனுற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள், வன்னியர்களை தூண்டி விடுகிறார்கள் என்பது போன்ற பேச்செல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நான் அடித்து சொல்கிறேன், சமூக நீதியை பற்றிய புரிதலும் இடஒதுக்கீடை பற்றிய புரிதலும் மருத்துவர் ஐயாவை விட அதிகம் தெரிந்தவர்கள் யாருமே இருக்க முடியாது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு அதிகமாகவே தெரியும். இன்றைக்கு நான் சவால் விட்டு சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடிய தலைமை அமைச்சராக இருந்தாலும் சரி, அதிலே பொறுப்பிலே இருக்கிறவர்கள் கூட இந்த இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ உரிமைகள், இதை பற்றிய ஐயப்பாடுகள், சட்டத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தெரியாது. அவர்களை பொறுத்தவரையிலே என்ன, தனியிட ஒதுக்கீடு வழங்கினால் வன்னியர்களுடைய மேம்பாடு அதிகரித்துவிடும், வன்னியர்கள் மேம்பாடு அடையக்கூடாது என்கிற ஒரு லட்சியத்தில் இருக்கிறார்கள். பாமகவினுடைய கோரிக்கை என்ன? 10.5 கொடுக்கிறீர்களோ இல்லையோ, சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுங்கள், அதன் மூலமாக அனைத்து சமுதாயங்களுக்கும் பிரித்து கொடுங்கள், அனைத்து சமுதாயங்களும் இடஒதுக்கீட்டிலே பலனடைய வேண்டும் என்கிற கருத்தை தான் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீடை வலியுறுத்தியது கலைஞர் செய்தார் என்று சொல்லலாம். ஆனால் அதை வலியுறுத்தி அதற்காக போராட்டம் செய்து அதற்கான குழுவை அமைத்து அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீடை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி. இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டு விவகாரத்திலே களத்திலே இறங்கி போராடியது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி எல்லா சமுதாயங்களுக்கும், ஏன் சொல்லப்போனால் தேவேந்திர குல சமுதாயத்தினுடைய பெயர் மாற்றம் குறித்தும் அக்கறையோடு பேசியதும் பாட்டாளி மக்கள் கட்சி. நான் பாட்டாளி மக்கள் கட்சி வக்காலத்து வாங்கி பேசுவதாக நீங்கள் கருத வேண்டாம். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய பொன்பாண்டியன் பெற்ற தகவல், தகவல் அறியும் ஆணையத்திலே பெற்ற தகவல் உள்நோக்கம் நிறைந்தது என்கிற மருத்துவர் ஐயாவினுடைய குற்றச்சாட்டிலே உண்மை இருக்கிறது. இப்போ இந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே 10.5 கொடுக்க முடியாது என்கிற அடிப்படையிலே தான் அவர்கள் இந்த பிரச்சனையை அணுகி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் இந்த தூண்டி விடுகிற ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. தரவுகளை வையுங்கள், தரவுகளை நீதிமன்றத்திலே கொடுங்கள், கொடுக்க வேண்டிய உரிமைகளை நீங்கள் பெற்றுக் கொடுங்கள். ஆகவே ஏற்கனவே 10.5க்கு மேலாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களுக்கு 10.5 விழுக்காடு கொடுப்பதிலே எந்த பலனும் இல்லை, கொடுக்க முடியாது என்ற கருத்திலே தான் தமிழக அரசு இருக்குமானால் நிச்சயமாக சொல்லுகிறேன், நான் கிராமம் கிராமமாக சென்றவன், வன்னிய மக்களுடைய நிலைமைகளை நன்கு உணர்ந்தவன், மருத்துவர் ஐயாவுடன் பயணப்பட்டவர். ஏறக்குறைய 45 ஆண்டு கால இந்த சமுதாயத்தினுடைய நிலைமைகளை எல்லாம் நான் புரிந்து வைத்திருக்கிறேன். அந்த வகையிலே இந்த சமுதாயத்திற்காக கடுமையாக உழைத்த ஒரு மாபெரும் மனிதர், அவருடைய வாழ்நாளுக்குள்ளாக இந்த சமுதாய மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று துடித்து அதை கொச்சைப்படுத்துகிற ஒரு நிலையாக திராவிட முன்னேற்ற கழக அரசு அதனுடைய ஆட்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக வன்னியர்களுடைய பெரும் போராட்டத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள். ஏதோ வன்னியர்கள் நீண்ட காலத்தை கேண்டமாக போராட்டம் செய்யவில்லை, அவர்கள் உரிமைகளை பெறுவதிலே அவர்கள் அறிக்கையின் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், பொதுக்கூட்டங்களின் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். இதிலே இப்போ இது கொழுந்து விட்டு எரிகிற இந்த தீயிலே கையை வைத்து சுட்டுக்கொள்ள வேண்டாம் என்கிற அடிப்படையிலே தான் இதை திரித்து வெளியிடுகிறார்கள். இந்த அறிக்கையை பொறுத்தவரை, இந்த தகவல் பொறுத்தவரையிலே திசை திருப்பக்கூடிய நாடகமாடக்கூடிய ஒரு தன்மை தான் என்று நான் கருதுகிறேன். அது மாத்திரமல்ல, விரிவாக விளக்கமாக மருத்துவர் ஐயா தன்னுடைய அறிக்கையிலே தெளிவுபட குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையிலே மீண்டும் மீண்டும் அவர்களுடன் பயணப்பட்டவன் என்கிற வகையிலும் இந்த சமூக நீதி இடஒதுக்கீடு என்பது வன்னியர்களுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதோடு மட்டுமல்லாமல் உரிய உயரிய பதவிகளில் வன்னியர்கள் இல்லவே இல்லை. பட்டை நாமம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். வன்னியர்கள் வாழவே கூடாது என்று கருதுகிறார்கள், வன்னியர்களுடைய எண்ணிக்கை தெரியக்கூடாது என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகவே ஜாதி வாரியான இடஒதுக்கீடு எடுக்க வேண்டாம் என்கிற அடிப்படையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய உள்நோக்கம் தெரிந்து விட்டது. ஆகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்புள்ள நண்பர்களே, நாம் யாருக்கும் அடிமைகள் அல்ல, யாருக்கும் எஜமானர்கள் அல்ல. அந்த அடிப்படையிலே தான் எல்லா சமுதாயத்துக்குமான உரிமையை பெற்றுத் தருவதிலே முன்னணியிலே நிற்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏதோ வன்னியர்களுக்காகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள், வன்னியர்கள் மட்டுமே ஒட்டுமொத்தமாக இந்த பங்கீட்டை அனுபவித்துக் கொண்டு சென்று விடுவார்கள், உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது என்பது போன்ற ஒரு வேறு விதமான பிரச்சார பரப்புரையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய சகாக்களும் இன்றைக்கு செய்ய துணிந்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே தான் இந்த உண்மையை நாம் போட்டு உடைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆக வன்னியர்களை வஞ்சிக்கக்கூடிய ஏமாற்றக்கூடிய சதி வேலைகளிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஈடுபடுமானால் அதற்கான தக்க பதிலடியை வன்னியர்கள் கொடுப்பார்கள். அது தேர்தல் வாயிலாகவும் கொடுப்பார்கள் அல்லது போராட்ட வாயிலாகவும் கொடுப்பார்கள். அதற்கு எல்லா நிலைகளிலும் ஆயத்தமாக இன்றைக்கு வன்னியர்கள் படை இன்றைக்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக திசை திருப்ப வேண்டாம் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. நன்றி நண்பர்களே.